தமிழ்நாட்டில் பருப்பு ஃபாம் ஆயில்லாம் கையிருப்பு இல்லை. நாம் இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு முன்பு சிலரை சந்தித்தோம். நாங்கள் நாங்கள் மூன்று நாட்களாக ஒவ்வொரு மாதமும் நான்கு முறை அலைந்து கொண்டே இருக்கிறோம். அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் வைத்து கொண்டு வஞ்சிக்கவில்லை, வரவில்லை என்று சொல்கிறார்கள். அரசாங்கம் இதற்கு பொறுப்பற்ற பதிலை சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஏப்ரலிருந்து இந்த நிலை தொடர்கின்றது. இதையெல்லாம் இணைத்து சொல்லுங்கள், எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கின்றது?
ஆஹ் கொரோனா காலகட்டத்தில் கூட, கொடிய கொரோனா காலகட்டத்தில் கூட மத்திய அரசு என்ன பண்ணாங்கன்னா, யாருமே பசியோட இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக எல்லோருக்குமா அந்த ரேஷன் அரிசி வந்து இலவசமா கொடுக்கறதுன்னு சொல்லி எல்லோருக்குமே அந்த கொரோனா காலகட்டத்தில் கூட தங்கு தடை இல்லாமல் கிடைத்து வந்தது. ஆனா கடந்த இரண்டு ஆண்டுகள்ல எவ்வளவோ இதை முன்னேற்றி இருக்கலாம். ஆனாலும் மத்திய அரசு கொடுக்கும் அந்த ரேஷன் பொருட்களை கூட இவங்க சரிவர கொடுப்பது கிடையாது அப்படிங்கிறது தான் கடந்த இரண்டு மாதங்களாக உள்ள நிலைமை. நம்ம இப்ப பேசிக்கொண்டிருக்கும் இந்த நாள்ல வாணியம்பாடி அருகே பாத்தீங்கன்னா நீங்க வந்து கடத்தி செல்வதற்காக பது பதுக்கப்பட்டிருந்த கிட்டத்தட்ட ஐநூற்றி ஐம்பது கிலோ ரேஷன் அரிசியை வந்து பறிமுதல் செஞ்சிருக்காங்க ஆஹ் காவல்துறையினர், அதாவது வருவாய்த்துறையினர். ரோந்து பணியில ஈடுபட்ட போது வாணியம்பாடி ரயில் நிலையத்துல வந்து பதுக்கி வச்சிருக்காங்க. நீங்க போனீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் ஒண்ணுல இருந்து அஞ்சுக்குள்ள போனீங்கன்னா வருது அப்படின்பாங்க. அந்த அஞ்சுல இருந்து பத்துக்குள்ள போனாதான் வாங்க முடியும். நீங்க பத்தை தாண்டி போயிட்டீங்கன்னா அப்புறம் மாச கடைசி தான். நீங்க நாலு வாட்டி போனோம், அஞ்சு வாட்டி போனோம், உங்களுக்கான பொருள் கிடைக்காது. இதுதான் இன்றைய நிலைமையாக தற்போது ரேஷன் கடைகள்ல இருக்கு. ஆஹ் பாமாயில் கிடையாது, சில சமயம் துவரம் பருப்பு இருக்கிறது கிடையாது. முன்னாடி எல்லாம் உளுத்தம் பருப்பு கொடுத்தாங்க, இப்ப அதெல்லாமும் கிடையாது. எதுவுமே ஒரு சரிவர ஒரு வாட்டி போனோம் ரேஷனுக்கு சாமான்லாம் ஒட்டுக்க வாங்கிட்டு வந்தோம் அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. குறைந்தது நான்குல இருந்து ஐந்து முறையாவது நீங்க வந்து எங்களை வந்து அலைய விடுறாங்க ரேஷன் கடையில அப்படிங்கிறது தான் மக்கள் பெருவாரியாக பதிவு செய்திருக்கும் விஷயம். இதை தாண்டி இந்த நான் இந்த இங்கேருந்து ரேஷன் அரிசியை கடத்தி கொண்டு போய் வெளி மாநிலங்களில் விற்பதும் கூட அதிகமாக நடக்கிறது. ஆஹ் ஏழை எளிய மக்கள், வயதானவர்கள், முதியவர்களுக்கெல்லாம் அவங்க வாங்காத பொருள்லாம் அப்படியே ஒரு ரெண்டு மாசம் பாக்குறது இல்லைன்னா அந்த மூணாவது மாசம் அவங்க யாராவது துணையோட வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு அந்த பொருளே இருக்கிறது கிடையாது. நீங்க அப்பயே வாங்கிட்டு போயிட்டீங்களே அப்படிங்கறதான் சொல்றாங்களே வழியா அரசு திட்டங்கள் வந்து கரெக்டா மக்களுக்கு போய் சேருதா அப்படிங்கறத ஒரு நிர்வாகத்தினுடைய மிகப்பெரிய கடமை. இந்த இடத்துல திமுக அரசு தோற்று விட்டதோ அப்படிதான் என்ன தோன்றுகிறது. ஏன்னா மத்திய அரசு கொடுக்கும் பொருளை கூட உங்களால கரெக்டா உங்க மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியலன்னா அப்புறம் நீங்க என்ன பண்ணுவீங்க? பருப்புக்கு தட்டுப்பாடு, பாமாயிலுக்கு தட்டுப்பாடு, எவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்க ஏழை எளிய மக்கள். நீங்க பருப்பு கொடுத்தாதான் அவங்க ஒரு சாம்பார் வைக்க முடியும். இந்த ரேஷன் கடையில கொடுக்குற துவரம் பருப்பை நம்பி எவ்வளவோ பேர் இருக்காங்க. அதுலயும் நீங்க துவரம் பருப்புல எவ்வளவு விஷயங்கள் பண்றீங்க. ஒரு முறை பருப்பு நல்லா இருக்கு, ஒரு முறை நல்லா பெருசு பெருசா வேகாத பருப்பா கொடுக்குறீங்க. எவ்வளவு விசில் விட்டாலும் அது வேக மாட்டேங்குது, நல்ல தண்ணியை ஊத்தி வேக வச்சாலும். சோ இந்த மாதிரி பருப்போட தரம் கூட அதாவது முறையற்றதாக இருக்கிறது. நீங்க பொருளே கொடுக்கறது கிடையாது, அப்படியே கொடுத்தாலும் அந்த பொருட்களினுடைய தரம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கரெக்டா இருக்கிறது கிடையாது. ஆஹ் லோக்சபா அந்த தேர்தல் சமயத்துல தமிழ்நாடு முழுவதுமே ரேஷன் கடைகள்ல பாத்தீங்கன்னா பாமாயில், துவரம் பருப்புக்கு பெரிய தட்டுப்பாடு இருந்தது. நிறைய ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வந்து அது கிடைக்கிறது கிடையாது. அதற்கு பிறகும் கூட ரெண்டு கோடி பாமாயில் பாக்கெட்டுகள் தேவையான துவரம்பருப்பு ஆர்டர் செய்யப்பட்டு நியாய விலை கடைகளுக்கு விநியோகம் செய்யப்பட்டுள்ளதாக உணவுத்துறை அமைச்சர் வந்து சொல்லியிருந்தாரு. ஆனாலும் சொன்னாலும் கூட ஜூலை முதல் வாரத்துக்கு பிறகுமே இந்த தட்டுப்பாடு நீடிப்பது அப்படிங்கிறது தான் ஒரு வேதனையான உண்மையாக நான் இங்க பதிவு செய்யணும்னு ஆசைப்படுறேன். ஆஹ் ஜூன் மாதத்திற்கான பாமாயில் துவரம் பருப்பை கூட பாத்தீங்கன்னா வர இயலாதவர்கள் ஜூலை மாதம் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆஹ் என்ன சொல்றது ஒரு ஜீவோ மாதிரி கூட சொல்லியிருந்தாங்க. பொருள் வழங்கல் துறை வந்து அறிவிப்பை கூட கொடுத்திருந்தாங்க. அப்படி இருந்தாலும் கூட ஜூன் மாதத்திற்கான பொருட்கள் கூட நிறைய இடங்கள்ல ஜூலை மாதங்கள்ல எங்களால வாங்க முடியல அப்படிங்கிறது தான் ஒரு உண்மை சார். இதை தான் நான் இந்த இடத்துல பதிவு பண்ணணும்னு ஆசைப்படுறேன் ரேஷன் பொருட்கள்ல.
கண்டிப்பா கண்டிப்பா
சார், முதல்ல இந்த ரேஷன் கடையில வந்து பாத்தீங்கன்னா தரமற்ற பொருட்கள் வந்து கிடைக்கலங்கிறத தாண்டி தொடர்ந்து வந்து வெளிமாநிலங்களுக்கு கடத்தப்படுகிறது. ஏன்னா நேற்று முன்தினம் கூட மதுரையில வந்து விருதுநகர் போற வழியில கடத்திருக்காங்க. அதனால அந்த கடத்தினவங்க மேல குண்டா சட்டமும் பாயப்பட்டுள்ளது. இது ஒரு விஷயமா இங்க பதிவு செய்ய ஆசைப்படுறேன் சார். அடுத்தது, வெள்ளத்துக்கே புதியதாக மெல்டிங் பாயிண்ட் கண்டுபிடிச்சதே இந்த அரசு, அதையுமே நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அந்த வெள்ளத்து மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களோட கதி என்னங்கிறதும் நம்ம இங்க இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும். இது இரண்டும் ரேஷன் பொருட்களின் அவல நிலையை பற்றி குறிப்பிடும் போது சொல்ல விரும்புகிறேன். அடுத்ததாக ஆவின்ல வரும்போது பாத்தீங்கன்னா அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் வந்து சமீபத்தில் ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாரு. கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து சதவீதம் ஆவின் வந்து தன்னுடைய அந்த உற்பத்தி திறனை வந்து அதிகரித்திருக்கிறது அப்படின்னு சொன்னாரு. ஆனா அரசு கொள்கை விளக்க குறி குறிப்பேடுன்னு ஒண்ணு போடுறாங்க இல்லைங்களா, அதுல பாத்தீங்கன்னா வெறும் மூன்று புள்ளி இரண்டு நான்கு சதவீதம் தான் அது இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அமைச்சர் மனோ தங்கராஜ் சொல்லும் போது இருபத்தி ஐந்து சதவீதம் நாங்க இன்க்ரீஸ் பண்ணிருக்கோங்கிற ஒரு டேட்டாவை கொடுக்குறாரு. இந்த ஆவினை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆஹ் தீவனத்தோட விலை எல்லாமே அதிகரிச்சிருக்கு. மாட்டுக்கு கொடுக்கப்படுற தீவனத்தோட விலை எல்லாமே அதிகரிச்சிருக்கு. தீவனம், மாட்டோட நோய் பராமரிப்பு, அந்த பால் கறப்பதற்கான கூலி அதெல்லாமே பார்க்கும்போது கிட்டத்தட்ட அறுபத்தி மூன்று புள்ளி இருபத்தி ஐந்து காசு ஆகுது. நீங்க எங்களுக்கு வேற எதுவுமே செய்ய வேணாம், வெறும் அறுபத்தி மூன்று ரூபாய் தாங்க அப்படிங்கிறத அரசுக்கு எல்லோருமே கேட்டிருக்காங்க. ஆனாலும் வேற எந்த சலுகையுமே வேண்டாம், இதை மட்டும் தாங்க, கொள்முதல் விலையை உயர்த்தி தாங்க, அறுபத்தி மூன்று ரூபாய் தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆவின்ல வந்து கிராம அளவிலான கூட்டுறவு சங்கங்கள் இருக்கு, மாநில அளவிலான ஒன்றியங்கள் இருக்கு, மாவட்ட அளவிலான இன மாவட்ட அளவிலான ஒன்றியங்களும் மாநில அளவிலான இணையங்களும் இருக்கு.
கண்டிப்பா
இது எல்லாத்தையுமே தொடர்ந்து இந்த கால்நடை துறையை வந்து வேளாண் துறை கூடயோ இல்லைன்னா வந்து கால்நடை பராமரிப்பு துறை கூடயோ நம்ம இணைச்சிடலாம் பால்வளத்துறையை அப்படின்னு நினைச்சு பாக்குறாங்க.
சென்னையில மட்டுமே ஏழு கால்நடை மருத்துவர்கள் இருக்காங்க. கிட்டத்தட்ட எல்லோருக்குமே ஒரு மாதத்திற்கு ஒன்றுல இருந்து ஒன்றரை லட்சம் ரூபாய் சம்பளம். மாடு பராமரிப்பு கிராமங்கள்ல தான் இருக்கு. அப்ப கால்நடை டாக்டருக்கு சென்னையில என்னங்க வேலை? சோ இதெல்லாம் தான் இந்த நிர்வாக திறனின்மையை காட்டுகிறது.
கண்டிப்பா
நீங்க எல்லாருமே நிர்வாக திறனின்மை திறனின்மை சொல்றாங்க இல்லையா, இதெல்லாம் சின்ன சின்ன நிர்வாக திறனின்மை.
கண்டிப்பா கண்டிப்பாக
நீங்க வந்து அமுல் வந்து உங்களோட ஜாஸ்தியா போகாதுன்னா ஏன் பயந்து கொண்டு உள்துறை அமைச்சருக்கு லெட்டர் எழுதுறீங்க?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
விட வேண்டியதானே அமுல் வரட்டும்ட்டு. ஏன் ஆவினை இதை பாதிக்காதுங்க போது ஏன் நீங்க லெட்டர் எழுதுறீங்க?
நிச்சயமாக
அது வந்து இந்த இடத்துல மற்றொரு விஷயமாக பார்க்க வேண்டியதாக இருக்கு.
கண் கண்டிப்பா எடுத்துக்கிறேன்.
நீங்க வேணா சொல்லலாம் இந்தியாவிலேயே குறைவான விலைக்கு நாங்க தான் பாலை தரோம் அப்படின்னு சொல்லிட்டு.
சரி,
ஆனா பால் உற்பத்தியாளர்களினுடைய நிலை கேள்விக்குறியாக மாற்றியதும் இதே தமிழ்நாடு தான் அப்படிங்கறத நான் இங்க பதிவு செய்ய ஆசைப்படுறேன்.
நன்றி சுபா. உங்களுடைய ஆ.
குறிப்பாக திமுக அரசு.